சும்மா எதுக்கு எடுத்தாலும் கத்தோலிக்கன் கத்தோலிக்கன்னு கூவுறீங்களே, அப்போஸ்தலர்கள் கத்தோலிக்கர்களா? நாங்கள்லாம் கத்தோலிக்கர்கள்னு அவங்க எங்கேயாவது சொல்லிக்கிட்டாங்களா அப்படின்னு ரொம்ப மிதப்பாக கேட்கறது சில ப்ராட்டஸ்டண்ட்டுகளோட வழக்கம். ஆனால் இந்த மாதிரி கேள்விகளை எல்லாம் பார்க்கும்போது
அம்மிக்கல்லி குத்த தெரியாதவன் குத்தியது போல இருக்கிறது இந்த கட்சிக்காரன் கபாலம்.
அப்படிங்கிற காமெடி தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அறிவுபூர்வமாக சிந்திச்சு பழக்கமே இல்லாதவங்க கேள்வி கேட்டால் அது இந்த லட்சணத்தில் தான் இருக்கும். அப்போஸ்தலர்கள் தங்களை கத்தோலிக்கர்னு சொல்லிக்கல, அதனால கத்தோலிக்கருக்கும் அப்போஸ்தலருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறது இவங்களோட வாதம். நான் கேட்குறேன், நாமெல்லாம் இந்தியர்கள். ராஜராஜ சோழன் இந்தியரா இல்லை வெளிநாட்டுக்காரரா? ராஜராஜ சோழன் தன்னை இந்தியன்னு சொல்லிக்கிட்டதே இல்லை. அதுக்காக ராஜராஜ சோழனுக்கும் இந்தியர்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லுவீங்களா? கார்ல் மார்க்ஸ் தன்னை ஒரு மார்க்சிஸ்ட்னு சொல்லிக்கல, அதனால கார்ல் மார்க்ஸுக்கும் மார்க்சியத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொன்னா அது எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம். அப்போஸ்தலர்கள் தங்களை கத்தோலிக்கர்னு சொல்லிக்கல, அதனால அப்போஸ்தலருக்கும் கத்தோலிக்கத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்றதும் அதே அளவுக்கு பைத்தியக்காரத்தனம் தான். அதுவும் இல்லாம கடவுள் கிறிஸ்தவரான்னு சில நாத்திகர்கள் கேட்கறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? என் கண்ணை திறந்த மகராசா, இவ்வளவு அறிவுபூர்வமா என் வாழ்க்கையில நான் சிந்திச்சதே இல்லையா, நான் என்ன கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிறதை இன்னையோட நிறுத்திக்கிறேன் அப்படின்னு காலில் விழுந்துருவீங்களா? நீங்க உங்களை கிறிஸ்தவர்னு சொல்லிக்கிற வரைக்கும் அப்போஸ்தலர்கள் கத்தோலிக்கரான்னு எங்களை பார்த்து கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை.